வருவதற்கான வழியை நாம் திட்டமிடுகின்றோம், திட்டமிட்டு வந்து கொண்டிருக்கிறோம். எனவே அப்படி நீங்கள் அந்த இளைஞர்களை பேசி அழைப்பீர்களே ஆனால் இளைஞர்கள் தானாக வருவார்கள். நீங்கள் திருக்குறளை படிக்க வேண்டும், அதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றால் எல்லா இளைஞர்களும் வரமாட்டாங்க. எனவே அந்த அடிப்படையிலே நம்முடைய கட்டமைப்பினுடைய நிர்வாகத்தினுடைய கொள்கையை, கொள்கை திட்டத்தை நாம் மாற்றி அமைத்து செயல்படுத்திக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் திருக்குறள் வகுப்பும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப ஐயா அவங்க சொன்னாங்க, இப்ப நான் எனக்கு முன்னாடி பேசினவர் ஒருத்தர் சொன்னார், நாங்க வந்து வகுப்பு நடத்தலாம் என்று இருக்கிறோம், போட்டி வகுப்பு நடத்தலாம் என்று வைத்திருக்கிறோம், அதுக்கு என்ன பொருளாதாரம் கொடுக்கலாம், எப்படி செய்யலாம், பொற்கணி கொடுக்கலாமா என்றெல்லாம் சொன்னார்கள். நான் கடலூர் மாவட்டத்தில் ஐந்து நான்கு ஐந்து ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு குறளை சொன்னால் பத்து ரூபாய், நூறு குறளுக்கு குறையாமல் சொல்லணும் அந்த இளைஞர், அந்த மாணவன். அதிலே அஞ்சாவது வகுப்பு வரையிலே உள்ள மாணவன் ஒரு ஐம்பது குறள் சொன்னால் போதும். ஆனால் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலே இருக்கக்கூடிய மாணவன் நூறு குறள் சொல்ல வேண்டும் பார்க்காமல். இப்படி சொன்னால் அவனுக்கு ஆயிரம் ரூபாய். இப்படி ஆண்டுக்கு ஒரு முறை அந்த பத்து அந்த திட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இலவச வகுப்பு அங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த புலனத்தை சரியாக பார்ப்பவர்களுக்கு தெரியும். திருக்குறள் அரசியலை பத்திரிகையில வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கூட்டமைப்பை சார்ந்தவர் தான் நிறைமதி நீலமேகம் அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு மூன்று பெண் ஆசிரியர்களை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை இலவசமாக நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த மாணவர்கள் ஆர்வமாக வர வேண்டும், பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய ஒரு தன்னார்வ தொண்டு அமைப்பு, லயன்ஸ் சங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை நாங்கள் பயன்படுத்தி அந்த மாணவர்களுக்கு நோட்டு, புத்தகம், அதே போல சிற்றுண்டி அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அங்கே அவர்கள் அதை வார வாரம் கொடுக்கிறார். இதை போல உங்களுடைய பகுதிகளிலே செய்கிறீர்கள் என்று சொன்னால் நம்முடைய கூட்டமைப்பை பலப்படுத்துவதற்கு எளிமையாக இருக்கும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இன்றைக்கு ஒன்றிய கிளை அமைப்புகள் சில மாவட்டங்கள் போட்டிருக்கிறீர்கள், சில மாவட்டங்களிலே கிளை அமைப்புகள் இல்லை. ஒன்றிய அமைப்புக்கான நிர்வாகிகளை உடனடியாக போட்ட போட்டாக வேண்டும். மாவட்ட அமைப்புகள், இந்த அமைப்புகள் இல்லாத சில மாவட்டங்களிலே மாவட்ட நிர்வாகிகளை அந்த பட்டியலை உடனடியாக தலைமைக்கு நீங்கள் அனுப்ப வேண்டும். மாவட்ட நிர்வாகிகள் பட்டியலும் வர வேண்டும். ஏனென்று சொன்னால் வருகின்ற இருபத்தி எட்டு டிசம்பர் மாதம் கன்னியாகுமரியிலே நாம் ஒரு விழாவை எடுக்க இருக்கிறோம். தலைமை நிர்வாகிகள், அனைத்து நிர்வாகிகளும் பதவியேற்பு விழாவை அங்கே எடுக்கிறோம். அதில் கூட நம்முடைய பொதுச் செயலாளர் சொன்னார், மாவட்ட நிர்வாகிகள் தலைமை நிர்வாகிகள் வந்தால் போதும் என்று சொல்லி. என்றாலும் கூட அதற்கு நம்முடைய சகோதரர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்காரர் கூட எல்லாரும் வந்தா என்ன ஐயா சம்பத் ஐயா அவர்களுடைய கோரிக்கை எல்லாம் ஏற்று எவ்வளவு பேரை வேண்டுமானாலும் நீங்கள் அழைத்து வரலாம். அது உங்களுடைய விருப்பம். நம்முடைய கூட்டமைப்பிலே இருப்பவர்கள் எவ்வளவு பேர் விரும்புகிறார்களோ நீங்கள் கன்னியாகுமரிக்கு அழைத்து வாருங்கள். அவர்களுக்கு காலை உணவு அங்கே கொடுக்கிறோம், மதிய உணவும் கொடுக்கிறோம், இரவு உணவும் கொடுத்து விடுகிறோம் அங்கே. அது போல அது மட்டுமல்ல, அந்த குமரி கோட்டத்திலே மேலே இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்தையும் அமைத்து இருக்கிறோம். கீழே இருக்கக்கூடிய மண்டபத்திலே காலையிலே நிகழ்ச்சி நடக்கும், நம்முடைய நிகழ்ச்சி. அவர்கள் இரவு நேரத்திலே வந்துவிட்டால் தங்குவதற்கு, குளிப்பதற்கு மேலேயும் அதை பதிவு செய்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் நீங்கள் தனியாக வர வேண்டும் என்று சொன்னால், அறைகள் தான் வேண்டும் என்று சொன்னால், அது ஒரு வாரத்திற்கு முன்பாக நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இரண்டு மூன்று விடுதிகளுடைய புலன் எண்ணை அனுப்பியிருக்கிறார்கள், தொலைபேசி எண்ணை அனுப்பியிருக்கிறார்கள். அந்த தொலைபேசி மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த அறைகளை முன்னாடியே நீங்க பதிவு செய்து விட வேண்டும். காரணம், இந்த மாதத்தினுடைய கடைசி மாதம் என்பதால் தமிழகத்திலே இருந்து நிறைய மக்கள் அங்கே வருகிறார்கள். அறை கிடைப்பது க-, கடினமாக இருக்கிறது. எனவே முன்பாகவே நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நம்முடைய கூட்டமைப்பை வணிகம் சார்ந்தும் இருக்க வேண்டும். நம்ம கார்த்தி தான் அது அதிகமா சொல்லுவார், இந்த கூட்டமைப்பு வந்தா என்ன கிடைக்குது என்ன கிடைக்குதுன்னு எங்க ஊர்ல கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. தஞ்சாவூர் தான் தமிழ் வளர்த்த மண்ணு, ஆனா அவர் கேட்பார் என்ன கிடைக்குது என்ன கிடைக்குதுன்னு சொல்லி. இதை போன்ற நட்புகள் கிடைக்கிறது. இதிலே பல வகையான தொழிலாளிகள், தொ-, தொ-, தொழில் செய்பவர்கள் இருக்கிறார்கள், வியாபாரிகள் இருக்கிறார்கள், அரசு ஊழியர்கள் இருக்கிறார்கள். இந்த அறிமுகப்படுத்தின நம்முடைய பே-, பேராசிரியர் அவர்கள் கூட அறிமுகப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் கூட நீங்கள் அறிமுகப்படுத்துகின்ற போது உங்கள் தொழிலையும் சார்ந்து சொன்னால் அவரவர்களுக்கு உடன்பட்ட தொழிலை அவர்களோடு ஒரு நட்பினை உருவாக்கி கொள்ளலாம். அந்த